மகிழ்ச்சியடைவோம். இந்த நாளிலும் இயேசுவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 18ஆம் தேதி 8வது மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை இந்த கால வேளையிலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 54வது அதிகாரம் 4வது வசனம். நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சியடைவதில்லை. வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து நீ நினையாதிருப்பாய் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தின் ஊடாக நம்முடைய ஆண்டவர் நமக்கு பேசுகிற ஒரு காரியம் என்னவென்றால், நீ பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிற காரியமாக அந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு பார்க்கிற வேளையிலே அநேக ஜனங்களுக்குள்ளே பயமும் பீதியும் இந்த நாட்களிலே பிடித்து அலக்களித்துக் கொண்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. பயந்து போய் எந்த காரியத்தையும் செய்ய முடியாதபடி அவர்கள் இன்றைக்கு திகைத்த வண்ணமாய் இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நாட்களில் நமக்கு சொல்லுகிறார் ஒரு காரியத்தை என்னவென்றால், நீ ஏன் பயப்பட வேண்டும்? பயப்படாதே, திகையாதே, ஏனென்றால் இந்த நாட்களிலே நீ வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் எந்த இடத்திலும் இந்த நாட்களிலே சூழ்நிலைகளின் நிமித்தம் சில வேளைகளிலே வெட்கத்தை சந்தித்திருந்தால் கர்த்தர் இந்த நாட்களிலே அவர்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், நீ வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அல்லது ஜனங்கள் மத்தியிலும் இந்த நாட்களிலே மற்றவர்கள் நம்மை அவமானப்படுத்தி வெட்கப்படுத்தி இருந்தாலும், ஆனால் கர்த்தர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், இந்த நாட்களிலே நீ வெட்கப்பட வேண்டிய அவசியமே இந்த நாட்களிலே இல்லை என்பதை குறித்துதான் ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் பாருங்கள், நம்முடைய தேவன் நம்முடைய வெட்கத்துக்கு பதிலாக சந்தோஷத்தை இந்த நாட்களிலே தருகிற தேவனா இருக்கிறார். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, ஆனந்த தைலத்தை தருவேன் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய அதாவது நாட்களில் ஒடிகிற உடைக்கு பதிலாக தேவன் துதியின் உடையை தருகிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் ஆனந்த தைலத்தினால் நம்மை அங்கு இந்த நாட்களில் அபிஷேகித்து நடத்துகிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறதையும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு கற்றுத் தருகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதனால் ஆண்டவர் இந்த நாட்களில் சொல்லுகிறார், நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நீ வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று சொல்லி ஆங்கில வேதாகமத்திலே சொல்லப்படுகிறது. Fear not, They shall not be shamed என்று சொல்லி நாட்களில் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். Why we are going to fear? என்னத்திற்காக நாங்கள் இந்த நாட்களில் பயப்பட வேண்டும்? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, why we are going to feel ashamed? கர்த்தருடைய பிள்ளைகளை, எதற்காக நாங்கள் இந்த நாட்களில் வெட்கப்பட வேண்டும்? நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிற வேளையிலே, the Lord and the host, the Lord of Lords, the King of Kings with us. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அவர் நம்மோடு இந்த நாட்களில் இருக்கிற வேளையிலே நாங்கள் எதற்கும் வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டியதும் இல்லை. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அவருடைய ஆணி பாய்ந்த கரம் இந்த நாட்களில் அணைத்து நம்மை நடத்துகிறதாக இருக்கிறபடியினால் எதை குறித்தும் நாங்கள் கவலைப்படாதபடி சந்தோஷமா இந்த நாட்களில் இருப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு வருகிற வெட்கத்தை, நமக்கு வருகிற பயத்தை நீக்க வேண்டுமா இருந்தால் நம்முடைய உதடுகளில் அவரை உயர்த்தும் துதிகள் இந்த நாட்களில் இருக்குமா இருந்தால் எல்லா சஞ்சலங்களும், எல்லா தவிப்பும், எல்லா வெட்கமும், எல்லா பயமும் இந்த நாட்களிலே போகும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வெட்கம் நீங்க வேண்டுமா இருந்தால், உங்களுடைய பயம் நீங்க வேண்டுமா இருந்தால் அவரை இந்த நாட்களிலே உயர்த்துங்கள். அவருடைய நாமத்தை இந்த நாட்களிலே பிரஸ்தாபப்படுத்துங்கள். அவருடைய நாமத்தை இந்த நாட்களிலே மகிமைப்படுத்துங்கள். அப்பொழுது உங்களுடைய பயமும் உங்களுடைய வெட்கமும் இந்த நாட்களிலே உங்களை விட்டு நீங்கி போகும். இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தையும் பயத்தையும் நீக்கி வெட்கத்தையும் நீக்கி இந்த நாட்களிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். அவர் உங்களுடைய பயத்தையும் நீக்கி வெட்கத்தையும் நீக்கி நடத்துவார். கர்த்தருக்கு மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற பிள்ளைகளை இந்த நாட்களிலே ஆசீர்வதித்து நடத்த வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாட்களிலே ஜெபிக்கிறேன். வாக்குத்தத்தங்களை கேளுங்கள். அவருடைய சமூகத்திலே இந்த நாட்களிலே நீங்கள் திரும்புங்கள். அப்பொழுது உங்களுடைய பயம் நீங்கும், வெட்கம் நீங்கும், உங்களுடைய தலை இந்த நாட்களிலே உயர்த்தப்படும். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாளைக்கென்று இருக்கிற ஜீவ வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 14வது வசனம். என் ஜனங்கள் திருப்தியாவார்கள். என் அருமையான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை நன்மைகளால் திருப்தியாக்கி ஆசீர்வதிக்கின்ற நாளை வாக்குப்படி. அநேகர் ஆத்துமாக்களிலே வரவும் சமாதானம் திருப்தியாக்கி தருகிறார். எந்த ஆக்கி காண செய்து ஆசீர்வதிக்கின்றார். கர்த்தர் தம்முடைய திருப்தியாக்கி நடத்துகிறதை தியானிப்போம். முதலாவதாக பார்க்கலாம், லூக்காவின் புஸ்தகம் 5வது அதிகாரத்தை நாம் வாசிக்கிறோம். அங்கே சீமோன் பேதுருவை குறித்து பார்க்கிறோம். சென்றவர்களுக்கு இயேசு அவர்களை சந்திக்கின்றார், விசாரிக்கின்றார், ஆலோசனைகளை கொடுக்கிறார், திரளான மீன்களை பிடித்து திருப்தியாக்கி ஆசீர்வதிக்கின்றார் என்று வாசிக்கிறோம். பிரயாசங்களிலும் சகிக்கின்ற மனிதர்கள் எல்லாம் உங்கள் பிரயாசங்கள் விருதாவாய் போகிறது. காணப்படவில்லை செல்வது நம்முடைய பிரச்சனைகளை எப்படி பெற்றவர்களாய் அவ்வளவுதான், எந்த நம்மை தேடி வராது என்று எண்ணுகிறான். கர்த்தர் விசுவாசமாகிய ஆழ்கடலில் பெற்றுக்கொள்ள ஆசீர்வதிக்கின்றார். விசுவாசமே ஜெயிக்கிற ஜெபம் என்பதை விசுவாசிகளை பெற்றுக் கொள்வார்கள். இரண்டாவதாக திருக்கொள்கிற நன்மை புஸ்தகத்தை நாம் வாசிக்கையில் அங்கே யோபு சாத்தானால் சோதிக்கப்பட்டு தன் ஆஸ்திகள், சமாதானம், சந்தோஷம், சரீரத்தின் பலன் போன்றவைகளை நீக்கும்படியாக அவற்றை கர்த்தரிடம் நேசித்தபடியால் மீண்டும் இழந்த யாவும் திருப்பிக் கொள்கிறான். விசுவாசம் அவனை ஜெயத்திற்குள் அழைத்து சென்றதை வாசித்தறிகிறோம். இன்றைக்கு அவைகளினால் ஆத்திரமில்லை வியாகுலத்துடன் நிலையில் வேதனையோடு காணப்படுகிறார்கள். மூன்றாவதாக திருப்தியாக்குகிற ஏசாயா 38வது அதிகாரத்தை வாசிக்கையில எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு இருக்கையில் எசேக்கியா கர்த்தரை நோக்கி அழுது, கர்த்தாவே, என்று தன் ஜீவனுக்காய் அழுது கர்த்தர் கண்ணீரை கண்டு, இதோ உன் நாட்களோட 13 வருடம் சொல்லி ஆயுசு நாட்களை திருப்தியாக்கி ஆசீர்வதிக்க வாசித்தருகின்றோம். கருணையானவர்களே, உங்கள் சூழ்நிலைகளாகிய பிசாசின் பற்றாக்குறைகள், தடைகள் இப்படிப்பட்டவைகள் காணப்படுகிறீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் விடுவிக்கின்றார். மட்டுமல்லாமல் சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுத்து ஆயுசு நாட்களால் திருப்தியாக வாக்கு பண்ணி ஆசீர்வதிக்கின்றார். கர்த்தர் வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை இந்த வார்த்தைகள் கர்த்தர்.